Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. TNPSC Group 4 எக்ஸாம்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு தான் பார்க்க போறோம். ஸோ அதுல இலக்கணம், கலை சொற்கள் இது ரெண்டுமே இன்னைக்கு பார்க்க போறோம். இலக்கணத்துல சொல்லிலக்கணம், சொல்லிலக்கணத்துல அயற்சொல், தமிழ்ச்சொல் இந்த தலைப்பும் கலைச்சொற்களும் இன்னைக்கு பார்க்க போறோம். அயற்சொல் தமிழ்ச்சொல் அப்படின்னா அயற்சொல் பிற மொழி சொற்கள் தமிழில் கலந்து பயன்படுவது. தமிழ்ச்சொல்னா தமிழ் மொழி மூலம் உருவான, அதாவது அயற்சொல்ல பிற மொழியிலிருந்து சொற்களின் வந்து தமிழ்ல கலந்து பயன்படுறதா வந்து அயற்சொல்லு. இப்போ சில கொஷின்ஸ்லாம் நான் அதில் இது பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்படி சொன்னால் மட்டும்தான் இதை நம்மளால வந்து சொல்லித்தர முடியும். ஸோ கொஷின்ஸ் எல்லாம் போட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து பொருத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க இல்லையா? இப்போ வவ்வல் அப்படின்னா அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் கேட்பாங்க ஆக்சுவலாக இந்த கொஷின்ஸ் வந்துட்டு. ஸோ வவ்வல் அப்படின்னா உயிரெழுத்து, கன்சோனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து, மோனோலிகல் அப்படின்னா உயிரெழுத்து, சாரி ஒரு மொழி. ஸோ இப்போ வவ்வல் அப்படின்னா நம்ம உயிரெழுத்துன்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ 3ல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, பி அண்டு டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. கன்சோடன்ட் வந்து மெய்யெழுத்து 1. ஸோ கரெக்டான ஆப்ஷன் வந்து டி. கரெக்டான ஆப்ஷன் வந்து டி தான். இந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த அயற்சொல் எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்து பார்க்கலாம் கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் அறிதல், சரியான இணையை தேர்ந்தெடுக. ஸோ இப்போ இதுல வந்துட்டு இதுல கரெக்டான மீனிங் உள்ளது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. கிரியேட்டர் கையெழுத்துப்படி, இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு, ஸ்கல்ப்சர் படைப்பாளர், மனுஸ்கிரிப்ட்ஸ் சிற்பம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எது கரெக்ட் அப்படின்னு பார்க்கலாம். கிரியேட்டர் அப்படின்னா உண்மையான மீனிங் வந்துட்டு நமக்கு படைப்பாளர் தான் உண்மையான மீனிங். கிரியேட்டருக்கு படைப்பாளர் தான் உண்மையான மீனிங். இன்கிரிப்ஷன்ஸ் அப்படின்னா உண்மையான மீனிங் வந்துட்டு கல்வெட்டு. இதுதான் கரெக்டானது. அப்போ ஸ்கல்ப்சர்னா என்னன்னு பார்க்கலாம். சிற்பம். மேனுஸ்கிரிப்ட்ஸ்னா கையெழுத்து படி. ஸோ உண்மையான ஆப்ஷன், கரெக்டான ஆப்ஷன் எதுனா இன்ஸ்கிரிப்ஷன், கல்வெட்டு தான் கரெக்டான ஆப்ஷன். So correct. அடுத்து பார்க்கலாம். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சூரன் அப்படின்னா வீரன், வீரன். பொக்கிஷம், பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். சாஸ்தி அப்படின்னா மிகுதி. மீனிங் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. விஸ்தாரம் அப்படின்னா பெரும் பரப்பு. ஸோ இதான் ஆப்ஷன். ஸோ 4 3 2 1 கரெக்டான ஆப்ஷன் டி கரெக்ட். ஸோ இந்த மாதிரி தான் கலைச்சொற்களுமே இருக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொறுத்துக. பேட்ரிசம், பேட்ரோடிசம்னா நாட்டுப்பற்று, இதுதான். லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம், இது எல்லாருக்குமே தெரியும். ஆர்ட் கேலரி அப்படின்னா கலைக்கூடம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா மெய்யுணர்வு. ஸோ இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ கரெக்ட். கேள்வி, கலைச்சொல் அறிக. ஸ்டோம் என்ற சொல்லுக்கு வந்துட்டு தமிழ் சொல் என்ன அப்படின்னா இது எல்லாம் புயல், புயல் தான் ஸ்டோம் அப்படின்னா மீனிங். அடுத்து மிசைல், மிசைல் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய சரியான தமிழ் சொல்லை அறிக அப்படின்னு. மிசைல் இது வந்துட்டு லாஸ்ட் இயர் வந்து கேட்டிருந்திருக்காங்க. அப்படி மிசைல் அப்படின்னா ஏவுகணை, இந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி இதை மட்டும் பார்க்காம ஆப்ஷன்ஸ்லையும் இருக்கிறதையும் இது என்ன மீனிங்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ டெபிட் கார்டு இணையான தமிழ் சொல் தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டெபிட் கார்டு அப்படின்னா கடன். இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து ஆப்ஷன்லேருந்து பார்ப்போம். கடன் அட்டை அப்படின்னா கிரெடிட் கார்டு, கடன் அட்டை அப்படின்னா கிரெடிட் கார்டு. பற்று அட்டைனா தான் டெபிட் கார்டு. பணத்தாள் அப்படின்னா ரூபாய் நோட்டு. வரைவோலை அப்படின்னா டிமாண்ட் டிராஃப்ட். இங்க நம்ம கேட்டிருக்கிறது டெபிட் கார்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆப்ஷன் வந்து பற்று அட்டை.
இதுதான் கரெக்டான விடை. அடுத்து டெலிகேட். டெலிகேட் அப்படின்னா தனித்தமிழ் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பேராளர், தனி டெலிகேட் அப்படின்னா பேராளர், கரெக்டானது. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ட்ரஸ்ட் அப்படின்னா கருணைங்கிறது நமக்கு தப்பு. பேட்ரியாட்டிசம் அப்படின்னா அறக்கட்டளை அப்படிங்கிறதும் தப்பு. ஹியூமனிட்டி அப்படின்னா மனிதநேயம் அப்படிங்கிறது கரெக்டு. மெர்சி அப்படின்னா நாட்டுப்பற்றுங்கிறது தப்பு. ஸோ ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுகங்கிறதுல ஹியூமனிட்டி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். கரெக்டு. அடுத்து ரினைசன்ஸ் தமிழ் சொல். ரினைசன்ஸ்க்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மறுமலர்ச்சி. மறுமலர்ச்சி தான் ரினைசன்ஸ்க்கு தமிழ் மீனிங்கு. நம்பிக்கை, இப்ப ட்ரஸ்ட்ன்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்பிக்கை அப்படின்னு எழுதலாம். இதே வந்துட்டு பிலோசாஃபர் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா மெய்யியலாளர் அப்படின்னு எழுதலாம். இதே ரீகன்ஸ்ட்ரக்ஷன் இல்ல ரிவிவல் அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா மீட்டுருவாக்கம் அந்த மாதிரி எழுதலாம். இங்க நம்ம கேட்டிருக்கிறது ரினைசன்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மறுமலர்ச்சி தான் கரெக்டான ஆப்ஷன். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொறுத்துக. லொய்ட் மியூசிக். லொய்ட் மியூசிக் அப்படின்னா யாழிசை. சாம்பர் அப்படின்னா அறை. ரோட் அப்படின்னா மனப்பாடம். டிடியாட்டிக் கம்பலிஷன் நீதி நூல் திரட்டு. ஸோ 2 1 4 3 இதுதான் சரியான விடை. கரெக்டா? அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பிரிண்டர் அப்படின்னா படையெடுப்பி இதில் கொடுத்துருக்காங்க. ஹார்ட் டிஸ்க் அப்படின்னா மென்பொருள். பிரிண்டர் அப்படின்னா படப்பிடிப்பியா கிடையாது, அச்சு பொறினா தான் பிரிண்டர். ஸோ இதுவும் தப்பு. ஹார்ட் டிஸ்க் அப்படின்னா வன்வட்டு. ஸோ இதுவுமே தப்பு. ஸ்க்ரீன் அப்படின்னா திரை. இங்கே அப்படியே ஸ்க்ரீனை தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே தப்பு. கீபோர்டு அப்படின்னா விசைப்பலகை. இதுதான் கரெக்ட். ஆப்ஷன் டி தான் கீபோர்ட் விசைப்பலகை, இதுதான் கரெக்ட்.
அடுத்து அலுவல் சார்ந்த கலை சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஸ்டாம்ப் பேட். ஸ்டாம்ப் பேட் அப்படிங்கிறதுக்கு கரெக்டான இதை நம்ம பார்க்கலாம். மைப்பொதி. மைப்பொதி தான் வந்து கரெக்டான விடை. ஸோ இதோட வந்துட்டு இந்த ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுதான் அயற்சொல், தமிழ்ச்சொல், கலைச்சொற்கள் எல்லாமே இந்த மாதிரி தான் கேட்பாங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.